ஐந்தாம் வகுப்பு எண்கள், எண்களின் முகமதிப்பு, இடமதிப்பு மற்றும் மதிப்பு அறிதல். உங்களுடைய எண்களுடைய மதிப்புகளை அறியலாமா? ம் சொல்லுங்க. ம்
ஒன்றுகள், பத்துகள், நூறுகள், பத்தாயிரங்கள், லட்சங்கள், பத்து லட்சங்கள், கோடிகள்,
ஆயிரங்கள், பத்து கோடிகள்.
நீங்கள் என்ன எண்ணெய் வச்சுருக்கீங்க?
ஐந்து.
உங்களுடைய முகமதிப்பு என்ன?
ஐந்து.
இடமதிப்பு?
ஒன்றுகள்.
உங்களுடைய மதிப்பு?
ஐந்து ஒன்றுகள்.
நீங்கள்?
முகமதிப்பு மூணு, இடமதிப்பு பத்துக்கள்.
உங்களுடைய மதிப்பு?
மூணு பெருக்கல் பத்து முப்பது.
Very good. நீங்கள்?
முகமதிப்பு ஒன்று, இடமதிப்பு நூறுகள்.
இடமதிப்பு? உங்களுடைய மதிப்பு?
ஒன்று ஒன்று பெருக்க ஒன்று பெருக்கல் நூறு, ஒரு நூறு.
நூறு, ஒரு நூறு.
முகமதிப்பு ஒன்பது, இடமதிப்பு ஆயிரங்கள். ஒன் மதிப்பு ஒன்பது பெருக்கல் ஆயிரங்கள் ஒன்பதாயிரங்கள்.
மதிப்பு? Very good.
முகமதிப்பு நாலு, இடமதிப்பு பத்தாயிரங்கள்.
மதிப்பு?
மதிப்பு நாலு இன் நாலு பெருக்கல் பத்தாயிரங்கள் நாற்பதாயிரங்கள்.
Very good.
முகமதிப்பு ரெண்டு, இடம இடமதிப்பு லட்சங்கள்.
மதிப்பு?
ரெண்டு இன்ட்டு லட்சங்கள் ரெண்டு லட்சங்கள்.
Very good.
முகமதிப்பு எட்டு, இடமதிப்பு பத்தாயிரங்கள்.
பத்து
ஆயிரங்கள், பத்து லட்சங்கள்.
எந்த இடத்துல இருக்கீங்க நீங்கள்?
பத்து லட்சங்கள்.
ம் அப்போ முகமதிப்பு எட்டு, இரு இடமதிப்பு
என் முகமதிப்பு எட்டு, பத்து லட்சங்கள்.
அப்போ உங்களுடைய மதிப்பு?
எட்டு பெருக்கல் லட்சங்கள்,
எத்தனை லட்சங்கள்?
பத்து லட்சங்கள், எண்பது லட்சங்கள்.
ம் வெரி குட். எண்பது லட்சங்கள். ம்
முகமதிப்பு ஏழு, இடமதிப்பு கோடிகள்.
ம் ம்
மதிப்பு ஏழு பெருக்கல் கோடி ஏழு ஏழு கோடி.
Very good. நீங்கள் முகமதிப்பு?
முகமதிப்பு ஆறு, இடமதிப்பு பத்து கோடி.
ம் அப்போ உங்களுடைய மதிப்பு?
ஆறு பெருக்கல் பத்து கோடி அறுபது கோ அறுபது கோடி.
அறுபது கோடி. இப்போ உங்களுடைய இந்த மொத்த எண்ணுடைய மதிப்பை சொல்லலாமா? யார் சொல்லுவீங்க? ஆ சொல்லுங்க பார்க்கலாம்.
அறுப அறுபத்தி ஏழு கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஆயிர ஆயிரத்தி
ம் வெரி குட். ஒன்பது ஆயிரங்கள், ஆயிரத்து. ம்
நூற்றி முப்பத்தி ஐந்து.
ம் Very good. கை தட்டுங்க. இப்போ உங்களுக்குள்ள எண்களை மாற்றிங்க.
எண்களை மாற்றிக்கொள்ளுங்க. இப்போ முதல்ல நிற்கிறீங்க இல்லையா, உங்களுடைய முகமதிப்பு என்ன?
மூன்றுகள்.
மூன்று கால். இடமதிப்பு?
ஒன்றுகள்.
உங்க மதிப்பு?
மூணு பெருக்கல் ஒன்றுகள் மூணு ஒன்றுகள்.
மூன்று. நீங்க?
முகமதிப்பு ஒன்று, இடமதிப்பு பத்து.
மதிப்பு?
மதிப்பு ஒன்று பெருக்கல் பத்து ஒரு பத்து.
பத்து. ஆ
முகமதிப்பு ஐந்து, இடமதிப்பு நூறுகள். ஐந்து பெருக்கல் நூறு ஐ ஐநூறு.
ஐந்து.
முகமதிப்பு எட்டு, இடமதிப்பு ஆயிரங்கள். எட்டு பெருக்கல் ஆயிரங்கள் எட்டாயிரங்கள். முகமதிப்பு ஒன்பது, இடமதிப்பு பத்தாயிரங்கள். ஒன்பது பெருக்கல் பத்தாயிரங்கள் ஒன்பதாயிரம்.
ஒன்பது பத்தாயிரங்கள் எவ்வளோ ஆகும்? தொண்ணூறு.
தொண்ணூறு.
தொண்ணூறு
ஆயிரங்கள்.
திரும்பவும் சொல்லுங்க, உங்களுடைய முகமதிப்பு என்ன?
ஒன்பது.
இடமதிப்பு?
பத்தாயிரங்கள்.
பத்தாயிரம். ஒன்பது பெருக்கள்
ஒன்பது பெருக்கல் பத்தாயிரங்கள் தொண்ணூறாயிரம்.
சொல்லுங்க.
தொண்ணூறாயிரம்.
ம், வெரி குட். அடுத்தது நீங்க.
முகமதிப்பு ஏழு, இடமதிப்பு லட்சங்கள். ஏழு இன்ட்டு ஏழு இன்ட்டு லட்சங்கள் ஏழு லட்சங்கள்.
மதிப்பு ம்.
முகமதிப்பு ரெண்டு, இடமதிப்பு பத்து லட்சங்கள்.
இடமதிப்பு? மதிப்பு?
இரண்டு பத்து லட்சங்கள், இருபது பத்தா பத்து லட்சங்கள்.
இருபது லட்சங்கள்.
இருபது லட்சங்கள். முகம் முகமதிப்பு ஆறு, இடமதிப்பு கோடிகள். ஆறு பெருக்கல் கோடி ஆறு கோடி.
முகமதிப்பு நான்கு, இடமதிப்பு பத்து கோடி. நாலு இன்ட்டு கோடி பத்து கோடி நாற்பது கோடி.
பத்து கோடி. Very good. இப்போ உங்களுடைய மதிப்பு சொல்லலாமா? மொத்த எண்களுடைய மதிப்பு சொல்லுங்க பார்க்கலாம். யார் சொல்றது? ம் ம்
நாற்பத்தாறு கோடியே இருபத்தி ஏழு லட்சத்து ஒன்பது தொண்ணூத்தெட்டு ஆயிரத்து
வெரி குட்.
ஐநூற்றி பதிமூணு.
ம் Very good. இப்போ உங்களுக்கு இடமதிப்பு எண் மதிப்பு புரியுதா?